எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இந்த ஜாதகம் என்னுடைய மாணவர் உயர்திரு குமர்வேல் ஐயா அவர்கள் அளித்தார். மூன்று விதிகள் சொன்னோம். மன வாழ்க்கை திருப்தி இல்லை, பெற்ற பிள்ளைகளால் இன்பம் இல்லை, இப்பொழுது உணவுக்கு கொஞ்சம் வறுமையில் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் உண்மை அப்படின்ட்டார். இதற்கு பாடல் இருக்கிறது. இளமையில் திருமணமானவர், இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இளமையில் திருமணமானவர் தன்னை விட வசதி உயர்ந்த ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போயிருக்காங்க. அப்படி போய் கணவர் இல்லை, அங்கே அவர்களை ஆதரிப்பதற்கு ஆட்கள் இல்லை. இப்போ அவங்களுடைய குழந்தைகளும் அவங்கள ஆதரிக்கலை. இப்போது ஜீவனத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பிறந்ததிலிருந்து கோள்கள் எப்படி நம்மை நகர்த்தி கொண்டு செல்கிறது என்பதை சொல்வதற்கு எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஏடு படிக்கிற ஏந்தல்களான ஜோதிட பெருமகனார்களெல்லாம் இன்று பல்வேறு ஜோதிட முறைகளை உலகத்துக்கு அளித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு ஆண்டில் என்று பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் ஜோதிட பலன் சொல்கிற காட்டுக்குள் பூத்து குலுங்கி நிற்கிற மலர்களாக இருக்கிறது. அவைகளெல்லாம் காகித பூக்கள் என்ன என்று நான் எண்ணுகிறேன். வாடாமல் இருக்கும், வாசனை இருக்குமா என்பதுதானே கேள்வி.
ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எந்த பாதையில் போகிறது என்றால் சுருதிகள் வழியே விதிகள் வழியே போகிறது. முன்னோர்கள் தந்த அந்த அடிச்சுவட்டில் பயணிக்கிறது. பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறது. இந்த ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிப்பதற்கு உங்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்கள் பாதையில் இணைவார்கள். இல்லை என்றால் காணொலியில் கைதட்டு தட்டிவிட்டு அவர்கள் பாதையில் சென்று விடுவார்கள். எல்லோரும் படிக்க வாருங்கள் என்பது இறைவனின் சித்தம். இவர்கள்தான் படிப்பார்கள் என்பது விதியின் விளக்கம். விதி இருப்பவர்கள் ஜோதிடத்தை கற்பார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. விதியின் வசம் இருப்பவர்கள் ஜோதிடத்தை கற்பார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இறைவனின் சித்தம் இருப்பவர்கள் ஜோதிடத்தில் வெற்றி பெறுவார்கள். எல்லோரும் ஜோதிடர்கள் தான். எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்கு குருநாதர் அருளும் திருவருளும் குருவருளும் நவகிரக அருளும் வேண்டும் அல்லவா? அந்த விதத்திலே எனக்கு இரு குருமார்கள் குகனருளாலே வாய்த்தார்கள். ஒருவர் விதியை சொல்லி சுட்டி காட்டுகிறார், ஒருவர் பாடலை தொட்டு காட்டுகிறார். அப்ப சுட்டி காட்டுகிற குருவும் தொட்டு காட்டுகிற குருவும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் இரு தூண்களாக இருக்கிறார்கள். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு தொலைபேசி அழைப்பு எனக்கு வந்தது. ஒரு இடத்தில் நாங்கள் ஒரு விழா நடத்துகிறோம், வாருங்கள் என்றார்கள். வருவதற்கு என்ன என்ன நேரம் இல்லை, ஏன்னா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு இருக்கிறோம். நேரத்தை பயன்படுத்துகிறவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதுவும் கோள்களுடைய அமைப்பிலே இருக்கிறது. பிறந்த நேரம் தானே முக்கியம். அந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து முதல் சுவாசத்திலிருந்து முடிவான இறுதி சுவாசம் வரைக்கும் கோள்கள் நம்மை ஆள்கிறது. முதல் சுவாசம் பிறப்பு, இறுதி சுவாசம் இறப்பு. எனவே வசிக்கிற வரைக்கும், இந்த பூ உலகில் வசிக்கிற வரைக்கும் சுவாசத்திற்கும் ஒரு சுவாசத்திற்கும் இடைவெளி விட்டு வசிக்கிறோம், சுவாசிக்கிறோம். உள்ளே செல்கிற காத்து வெளியே எப்போ போகணும்னு தெரியாது, போன காத்து எப்போ திரும்பி வரும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. எனவே இந்த ஜோதிடத்தை பயில்வதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கு ஒரே காரணம்தான், குருவருள் குருவருள் குருவருள். அந்த விதத்திலே இந்த ஜாதகம் பிறந்தது. ஜாதகர் பெண் ஜாதகம். இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மூன்று மணி பிஎம் ஈரோடு பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் செவ்வாய் கேது சந்திரன், இரண்டில் சனி பகவான், சூரியன் புதன் துலாத்தில், ராகு கும்பத்தில், குரு மீனத்தில், மாந்தி கடகத்தில். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் எந்தெந்த வீடுகளில் கிரக அடைவு ஏற்பட்டு இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
நவாம்சம் துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாயும் குருவும், சந்திரன் சுக்கிரன் விருச்சிகத்தில், சூரியன் தனுசுல, ராகு கும்பத்தில், புதன் மாந்தி மிதுன மீனத்தில், சனி பகவான் ரிஷபத்தில், கேது சிம்மத்தில் இருக்காங்க. சுக்கிர தசை நாலு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க, பூர நட்சத்திரம். கிருஷ்ணபக்ஷ துவாதசியில் பிறந்திருக்காங்க. துலாமும் மகரமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. இந்த திதி சூன்ய ராசிகள் வேலை செய்யாது, அதனால் பலன் ஒன்றும் இல்லை என்று பகருகிற பல ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய அனுபவ முறைகள். ஆனால் எங்களுக்கு எங்கள் குருநாதர் சொல்லிக் கொடுத்த விதிகளின்படி, பொருத்தி பார்க்கிற அமைப்பின்படி, விதிகளுடனும் விதி விலக்குகளுடனும் திதி சூனியத்தை பயன்படுத்தி பலன் சொல்கிறோம். வாடிக்கையாளரும் ஒத்துக்கொள்கிறார். எனவே அதை நாங்கள் எங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம், அனுபவத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இல்லை என்று சொல்பவர்களுடைய அனுபவம் அவர்களுக்கு சரியாக இருக்கும், இருக்கிறது என்று சொல்கிற அனுபவம் எங்களுக்கு சரியாக இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அடைவை பார்க்கணும் பாருங்க. ரெண்டாம் இடத்தில் சனி பகவான், ஆறுக்குடியவள் ரெண்டில் இருக்கிறார். விதிகளை முதல்ல நான் சொல்லிடுறேன். ரெண்டாம் அதிபதி புதன் பகவான் நீசம் பெற்ற சூரியனுடன் திதி சூன்ய ராசியில் இருக்கிறார். இங்க சூரியனும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை. அந்த பரி பரிவர்த்தனை பாருங்க. அப்ப சுக்கிரனும் இரண்டாம் அதிபதியும் திதி சூன்யத்தில் அமைஞ்சு அம அமைஞ்சிருவாங்க. மூன்றாம் வீடாக வருகிறது. அஞ்சாம் அதிபதி குரு எட்டில் வக்ரமாக இருக்கிறார். ஆறாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும், ஆறாம் அதிபதி சனி பகவான், ஐந்தாம் அதிபதி குரு பகவான் சமசப்தமாக பார்த்துக் கொள்கிறார்கள். இருவரில் ஒருவர் வக்ரமாகறாங்க. அப்படின்னா என்ன பலன்? ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு. புதன் அம்சத்தில் பலவீனமாயிருக்கிறார். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். மூன்றாம் வீடு திதி சூனிய வீடாக வருகிறது. அங்கே பரிவர்த்தனை அடைந்த சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இப்போ இரண்டாம் வீடு பாபகர்த்தாரி யோகத்தில் இருக்கிறது. லக்னத்துக்கு முன்னாடி சனி பகவான், பின்னாடி மாந்தி இருக்காங்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் இதை நன்கு கவனிக்க வேண்டும். குருவுக்கு பனிரெண்டில் ராகு, கவனிங்க. இந்த ராகு ஏழாம் இடத்தில் இருந்து வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். சந்திரனும் சுக்கிரனும் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் அமைஞ்சிருக்கு. பாடத்திட்டத்தில் நம்ம படிச்சிருக்கோம் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து விருச்சிக ராசியில் இருந்தால் என்ன பலன் என்பதை நம்ம படிச்சிருக்கோம். இதற்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? பாடலுக்கு முன்பாக சில விதிகளை பகிர்கிறேன். மூன்று கிரகங்கள் ராகு சாரத்தில் இருக்கு இந்த நட்சத்திர இந்த ஜாதகத்தில். நாலு கிரகங்கள் சுக்கிரன் சாரத்தில் இருக்கு. ராகு ஏழாம் அதிபதி, சுக்கிரன் லக்னத்திலிருந்து ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறாங்க. பரிவர்த்தனை ஆனாலும் கவனித்துக் கொள்ளுங்கள். அப்போ நடக்கிற தசை பாருங்க. சனி தசாவில் சூரிய புத்தி, சனி பகவான் அஸ்த நட்சத்திரம், சூரிய பகவான் சுவாதி நட்சத்திரம். அப்போ பன்னிரெண்டு ஏழாம் இடம், இரண்டாம் இடம், லக்னம். ஒன்று இரண்டு ஏழு பனிரெண்டு இந்த இடத்தை தொட்டி பலனை சொன்னோம். இந்த இடம்தான் முக்கியம். நமது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு தான் பலன் சொல்லுவாங்க. இதிலிருந்து விலக மாட்டாங்க. பரிகாரங்கள், கோயில்கள், ஜீவ சமாதிகள், நடமாடும் சித்தர்கள், ஞானிகள், தலவிருட்சங்கள், இதை தவிர எங்கள் பாடத்திட்டத்தில் இல்லை. எந்திர மந்திர தகடு, தாயத்து, பில்லி சூனியம், ஏவல், இதெல்லாம் எங்கள் பாடத்திட்டத்திலிருந்து நாங்கள் தள்ளி வைத்திருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, அதில் எங்களுக்கு விருப்பமும் இல்லை, அது எங்கள் பாடத்திட்டத்தில் கிடையாது. என்னுடைய காலகட்டத்திலும் எனக்கு பின்னாடியும் எங்கள் பாடத்திட்டத்தில் இதை சேர்க்க மாட்டார்கள் என்னுடைய மாணவர்கள். இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்கார பாடல் நானூற்றி இரண்டு. மேவும் குடும்பம் தனில் பாவர் வெகுவாய் பலன்கள் அன்றியுற. ரெண்டாம் இடத்துல பாவர் இருக்கணும். சனி பகவான் ஆறு கூடிய ரெண்டுல இருக்கார். பாவ கிரகந்தானும் பார்க்க, ரெண்டாம் இடத்த பாவ கிரகம் பார்க்கணும்னு சொல்றாங்க. அப்போ குரு பகவான் வக்ரம் பெற்று ரெண்டை பார்க்கிறார். கோவும் பலன்கள் அற்றிருக்க குறைவே படைத்து தானுண்ண தூவும் அன்னம் கிடையாமல் சோம்பி தரிப்பன் சுகமில்லாமல். அன்னம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற பாடல். மேவும் குடும்பம் தனில் பாவர் வெகுவாய் பலன்கள் அன்றி உற பாவ கிரகம்தான் பார்க்க பரவும் ஜன்மம் குடும்பத்தின் கோவும் பலன்கள் அற்றி இருக்க குறைவே படைத்து தான் உண்ண தூவும் அன்னம் கிடையாமல் சோம்பி தரிப்பன் சுகமில்லான் அப்படின்னு பாடல். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காங்க. இப்ப வயது பாருங்க. அப்ப இளமையில் திருமணம். இந்த செவ்வா செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் கேது இவையெல்லாம் லக்ன தொடர்புல வந்ததுன்னா, பொதுவாகவே செவ்வாய் லக்ன தொடர்பு பத்தாம் அதிபதி, மூன்றும் பதினொன்னுக்குரியவர் சுக்கிரன் லக்ன தொடர்பு வராங்க. அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறதுனால இளமையில் திருமணம். ஆனால் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது தீய பலன்களை அள்ளி தருகிறது. ராகுக்கு வீடு கொடுத்தவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நன்கு கவனிக்கணும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை நம்ம விரிவாக பேசியிருக்கோம். எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், சுக்கிரன் இரண்டாம் அதிபதி பலமிழந்து போய்விட்டால் அவர்களுடைய மனவாழ்வு துன்ப மேகங்களும் துயர தூறல்களும் நிறைந்ததாக இருக்கும். எனவே சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். மாற்று கருத்து எது இல்லை. அப்போ அதிலிருந்து விடுபடுவதற்கு அப்போ எந்த நேரத்தில் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறத நமது பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். விரிவாக படிப்பதற்கு பாடத்திட்டங்கள் இருக்கிறது.
உதாரண ஜாதகங்களும் ஆதார சுருதிகளும் இருக்கிறது என்று சொல்லி எங்கள் குருநாதர் திருவடிகளில் இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். படிப்போம், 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 வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.